அனைவரும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாக மழை வந்து பெய்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் இதை பற்றி தான் குறிப்பாக குறிப்பாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டிட்வா புயலோட காரணமாக இலங்கையில மற்றும் தமிழகத்தில் அதிகமான பெரும் சேதத்தை ஏற்படுத்திய நிலையில இன்னும் அதிகமான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு முழுமையாக வந்து உங்களுக்கும் சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தொடங்கியதாக சொல்றாங்க. தொடங்கிய நாளிலேயே கனமழை பெய்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பொதுவாக வடகிழக்கு பருவமழை என்பது ஒரு காற்றழுத்த மண்டலம், புயல் சின்னம் போன்றவற்றால் பெய்து வருகிறது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழையும் பெய்து வந்ததாக குறிப்பாக சொல்றாங்க. இதற்கிடையே தான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டிட்வா புயல் உருவாகி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக மாவட்டங்களில் மழைப்பொழிவையும் அதிகமாகவே கொடுத்துள்ளதாக நம்ம பார்த்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களில் மட்டும் கனமழை, வேறு சில மாவட்டங்களில் அதிக கனமழை என கடுமையான மழைப்பொழிவையும் இந்த டிட்வா புயலானது நமக்கு தந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மழையால் மாநிலத்துடைய பல்வேறு பகுதிகளில் உள்ள அணைகள், ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள்லாம் நிரம்பிய நம்ம பார்த்திருந்தோம். மேலும் டெல்டாவுடைய உள்ளிட்ட சில மாவட்டங்களில் பெய்த கனமழையால பயிர்களும் சேதமடைந்ததே சொல்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பருவமழையில குறிப்பாக அந்த பருவமழை காலத்துல இயல்பான நிலையில முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிவையும் இன்று வரை நானூத்தி பத்தொன்பது புள்ளி மூணு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக தெரிவிக்கப்படுறாங்க. குறிப்பாக சென்னையில வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட இரண்டு சதவீதம் குறைவாகவே பெய்துள்ளதாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயல்பான நிலையில எழுநூத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிவையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நிலையிலேயே இன்று வரை எழுநூத்தி பதினைந்து புள்ளி ஒரு மில்லிமீட்டர் என்ற மழை மட்டுமே பொழிந்ததாக சொல்றாங்க. மற்ற ஒரு இடங்கள்ல மழை பொழிவு பார்த்தீங்கன்னா இருந்துள்ளதாகவே கூடுதலாகவும் சொல்றாங்க. இது போன்ற மழை பற்றிய இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.